கோவையில் S S A கல்வி நிதியை உடனடியாக வழங்க வலியுறுத்தியும் ஆளுநரை திரும்ப பெற வலியுறுத்தியும் அனைத்திந்திய மாணவர் பெருமன்றம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய S S A கல்வி நிதி ஐநூற்று எழுபத்தி மூன்று கோடி ரூபாயை உடனடியாக வழங்க கோரியும், தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தினால்தான் நிதி ஒதுக்கப்படும் என்ற போக்கை கைவிடக் கோரியும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் கோஷமிட்டனர். மேலும் மாணவர்களிடம் பிற்போக்கு கருத்துக்களை ஆளுநர் ஆர் என் ரவி விதைத்து வருவதாக குற்றம் சாட்டி அதற்கு கண்டனமும் தெரிவித்தனர். kovai மாவட்ட குழு சார்பில் ஆட்சியர் அலுவலகம் அருகில் உள்ள பி எஸ் என் எல் அலுவலகம் முன்பு இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் இருபதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அவர்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பினர். ஆளுநரை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் எனவும் வலியுறுத்தினர். ஆர்ப்பாட்டக்காரர்கள் S S A திட்டத்திற்காக தமிழ்நாட்டிற்கு ஒதுக்க வேண்டிய ஐநூற்று எழுபத்தி மூன்று கோடி ரூபாயை பாஜக அரசு தர மறுப்பதாக குற்றம் சாட்டினர். இதனால் தமிழ்நாட்டில் தொடக்க பள்ளிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் ஆசிரியர்களுக்கு முறையான ஊதியம் தர முடியவில்லை எனவும் கல்வி கட்டமைப்புகளை மேம்படுத்த முடிவதில்லை எனவும் தெரிவித்தனர். இந்த ஆர்ப்பாட்டம் தமிழ்நாட்டின் பிற முக்கிய நகரங்களிலும் நடைபெற்றதாக அனைத்திந்திய மாணவர் பெருமன்றம் தெரிவித்தது.
மோடி தலைமையிலான ஒன்றிய அரசு பதவியேற்றது முதல் தற்போது வரை மக்களுக்கு எதிரான, அடிப்படை உரிமைகளுக்கு எதிரான, சட்டத்திற்கு எதிரான ஒரு அடக்குமுறை ஆட்சியை, அதிகாரத்தை செயல்படுத்தி வண்டி செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலே சிந்திக்கக்கூடிய பகுத்தறிவு பெற்ற மார்க்சிய, அம்பேத்கரிய, பெரியாரிய கருத்தியல் கொண்ட மாநிலங்கள் அதற்கெதிராக தீவிரமாக களமாடி வருகின்றன. இந்த களமாடும் போக்கை தடுத்து நிறுத்துவதற்காகவும் எதிர்ப்பு குரலை ஒடுக்குவதற்காகவும் கல்வியிலே பல்வேறு விதமான அடக்குமுறையை இந்த அரசு திணித்துக் கொண்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது என்ற சட்டத்தை மாணவர்கள் மத்தியில் அமல்படுத்த ஒன்றிய மோடி அரசு முயற்சிக்கின்றது. அந்த சட்டம் மாணவர்களையும் கல்வியையும் அந்நியப்படுத்தும் போக்காக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கல்வியினுடைய அடிப்படை சூழலான உரிமைகளான கற்றல் கற்பித்தல் முறைகளை மாணவர்களிடமிருந்து அந்நியப்படுத்தும் முயற்சியை இந்த தேசிய கல்விக் கொள்கை செயல்படுத்த முயற்சிக்கின்றது. இதை எதிர்த்து தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்கள் தேசிய கல்விக் கொள்கை அமல்படுத்தினால் எங்கள் மாநில மாநிலத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும், கல்வி முறை பாதிக்கப்படும், எதிர்கால தலைமுறை பாதிக்கப்படும் என்பதை கருத்தில் கொண்டு அதை புறக்கணித்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த ஒன்றிய அரசு புறக்கணித்திருப்பதால் நிதியை ஒதுக்க ஒதுக்க மதி மறுக்கிறது. இதனால் தமிழ்நாட்டிற்கு தேவையான ஐநூற்றி எழுபத்தி மூணு கோடி ரூபாய் நிதி என்பது தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த நிதி வராததன் காரணமாக தொடக்க பள்ளிகள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொடக்க பள்ளிகள் பெருமளவில் பாதித்திருக்கிறது. ஆசிரியர்களுக்கு சரியாக ஊதியம் தர முடியவில்லை, கல்வியினுடைய கட்டமைப்பை மேம்படுத்த முடியவில்லை. அது மட்டுமல்லாமல் கல்வியினுடைய தரத்தை மேம்படுத்த முடியாத சூழல் ஏற்பட்டு இருக்கிறது. இப்படி பல்வேறு வகையான பாதிப்புகளுக்கு இந்த நிதி பற்றாக்குறை என்பது தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறையை ஆளாக்கி இருக்கிறது. இதை கண்டித்தும் மேலும் பிஜேபி அரசு தாங்கள் ஆளாத மாநிலங்களில் ஆளுநரை தங்களுடைய அடக்குமுறை கருவியாக பயன்படுத்தி பல்வேறு விதமான அடக்குமுறை செயல்களை அமல்படுத்தி வருகின்றார்கள். ஆளுநர் என்பவர் கல்வியினுடைய வேந்தராகவும் இருக்கும் காரணத்தினால் கல்வியிலே ஆளுநருடைய தலையீடு என்பது மிகப்பெரிய அளவில் அதிகரித்து இருக்கிறது. குறிப்பாக தமிழ் மொழிக்கு எதிரான பல்வேறு கருத்துக்களை மாணவர்கள் மத்தியில் பரப்புகிறார். இது மட்டுமல்லாமல் தமிழ் மொழிக்கு அறமாக தமிழ் உலக உலகத்திற்கு அறத்தை கூறக்கூடிய திருக்குறளை சனாதன நூல் என்று கூறுகிறார். திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூசுகின்றார். இது மட்டுமல்லாமல் பல்வேறு விதமான பிற்போக்கு கருத்துக்களை, அறிவியலுக்கு ஒப்பாத கருத்துக்களை, அறத்திற்கு ஒப்பாத கருத்துக்களை மாணவர்கள் மத்தியில் திட்டமிட்டு திணித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் தேசிய கல்விக் கொள்கையை செயல்படுத்துவதற்கான பல்வேறு விதமான கருத்தரங்குகளை, செயல்பாடுகளை, நடவடிக்கைகளை, கூட்டங்களை கல்வி பல்கலைக்கழக வளாகங்களுக்குள்ளேயே நடத்தி நடத்தி கொண்டிருக்கிறார். இப்படி கல்விக்கும் மாணவர்களுக்கும் தொடர்ச்சியாக எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஆளுநரை கண்டித்தும் தமிழ்நாட்டிற்கு வர வேண்டிய ஐநூற்றி எழுபத்தி மூணு கோடி ரூபாய் நிதியை ஒன்றிய அரசு உடனடியாக ஒதுக்க வேண்டும் என்று கோரியும் அனைத்திந்திய மாணவர் பெருமன்றத்தினுடைய மாநில குழு சார்பிலே தமிழ்நாடு முழுமைக்கும் இன்றைய தினம் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதன் ஒரு பகுதியாக கோயமுத்தூர் மாவட்டத்திலே இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக ஒன்றிய அரசை வலியுறுத்தி கேட்பது ஒன்றே ஒன்றுதான், தமிழ்நாட்டிற்கு நிதியை உடனடியாக வழங்க வேண்டும், மேலும் தமிழ்நாட்டிற்கு தேவையில்லாத ஆளுநரை திரும்பப் பெற வேண்டும் என்பதை முழக்கமாக முன்வைத்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய முழக்கங்கள் வெற்றி பெறும் வரை எங்களுடைய போராட்டம் ஓயாது, தொடர்ச்சியாக போராடுவோம் என்பது கூறிக்கொள்கிறேன்.